இலங்கை அந்த கடைசி காலத்தில் அந்த 84க்கு பிறகு அவர் வந்த பிறகு அவரை 83ல இருந்தே பிரபாகரன் இங்கே வந்து டி நகர்ல அந்த குண்டுவெடிப்பு சம்பவம் பாண்டி பஜார்ல நடந்த பிறகு இருந்த எம்ஜிஆருக்கு வந்து இந்த ஈழ பிரச்சனை என்பதில் அவருக்கு ஒரு நாட்டமும் அதில் ஒரு ஈடுபாடும் இருந்துச்சு.
பாண்டி பஜார் சம்பவம்.
அவர்களுக்கு நிறைய உதவிகள் செய்தார். வந்து பிரபாகரனை பிடிச்சிருந்தது. பிரபாகரன் ஒரு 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 வீரர் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சார். அவருக்கு உடனே பிடிச்சு போச்சு. அவர் பல போராடி குழுக்கள் இங்கே இருந்துச்சு. ஆனால் அவர் சந்திச்ச முதல் முறையே இவர்தான் குழுக்கள்லேயே வந்து ரொம்ப திறமையான ஆள், இவர்தான் வெல்வாருன்ட்டு அப்பவே கணிச்ச ஆள் அவர். பெரிய தலைவர். அவரால் சரியான நபர்களை சரியான இடங்களில் வைத்தார். அவரை சுற்றி அறிவாளிகளை வைத்துக் கொண்டார். அவர் இத்தனைக்கும் மூணாவது தான் படிச்சவர். அவரை போட்டு இந்த அந்த 10 ஆண்டுகளில் அவர் விதைத்த விதை என்று விருட்சமாக தமிழகம் வளர்ந்திருக்கு. இன்னைக்கு வந்து 5 லட்சம் தமிழர் அல்லாத பிற மாநிலங்களிலிருந்து வேலை தேடி வந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இன்று தமிழகம் உயர்ந்திருக்கிறதுனா, வெளிநாட்டு முதலீடுகள் இங்கே வருதுன்னா அவர் துணை நின்றார். அவர் போட்ட விதை இது. அவர் விதைத்ததுதான் இந்த மூன்றாவது தொழிற்புரட்சி.